பதிவு சட்டம் 68(2) கீழ் விசாரணைக்கு மனு தயாரிக்கும் பொழுது நீங்கள் சுற்றறிக்கைகளையும் பார்வையில் சேர்த்துக்கொள்ளலாம். சுற்றறிக்கைகளில் வந்து சார்பதிவாளர் வந்து இந்த சுற்றறிக்கையை மீறி இருக்கிறார், ஆவண எழுத்தை மீறி இருக்கிறார் அப்படின்னு இந்த சுற்றறிக்கைகளை மாநில பதிவுத்துறை தலைவர் போடுற சுற்றறிக்கைகளை பார்வையில் காட்டி அதை மென்ஷன் பண்ணி அதில் சொன்ன கருத்துக்களை எல்லாம் மனுவில் வச்சு நீங்கள் செய்யும் பொழுது மனு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் ஒன்று வந்து என்னென்னா, ஏற்கனவே நான் சுற்றறிக்கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை ஆதாரங்களை பார்க்கணுன்னு 2 சுற்றறிக்கையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து பொது அதிகார ஆவணம் பவர் மூலமாக நிறைய மோசடி பத்திரங்கள் நடக்குது. பவர் மூலமாக மோசடி வந்து இந்த சுற்றறிக்கை வந்து 2009 போட்டிருக்கு. அப்போ 2009க்கு அப்புறம் பவர் மூலமாக மோசடி நடந்திருந்தால் இந்த சுற்றறிக்கையை நம்ம பயன்படுத்தணும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2009க்கு முன்னாடி நடந்திருக்குன்னா அது நம்ம பயன்படுத்தக்கூடாது. 2009லேருந்து தான் மாநில பதிவுத்துறை தலைவர் சொல் பேச்சை சார்பதிவாளர் கேட்கல அப்படின்னு நாம் சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி மாநில பதிவுத்துறை தலைவர் அது சம்மந்தமாக ஒரு தெளிவான வழிகாட்டுதலையோ நெருடல் சுற்றறிக்கையோ போடலை அப்படின்றதுனால நாங்கள் அது ஒன்றும் செஞ்சாலும் அது எங்களை கட்டுப்படுத்தாதுன்ட்டு அவங்க விளக்கம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் நாம் 2009க்கு அப்புறமா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த சுற்றறிக்கை படிக்கிறேன். ஒரு பொது அதிகார ஆவணம் எழுதி பதிவுக்கு தாக்கல் செய்யும் போது சொத்து எவ்வாறு கிடைக்கப்பட்டது என்று ஆவணத்தில் குறிப்பிட வேண்டும். அந்த பொது அதிகாரத்தில் சும்மாவே கொடுத்துடக்கூடாது. பல மோசடி பத்திரங்களுக்கு வழிவகுக்குது. அதுதான் எப்படி சொத்து வந்ததுன்னு டைட்டிலை காட்டணும். சொத்து எப்படி வந்ததுன்னு அதை அந்த பத்திரத்தில் காட்டணும். அந்த ஒரிஜினல் பத்திரத்தை வந்து கண்டிப்பாக பவர் எழுதி கொடுக்கும்பொழுது அந்த எழுதி கொடுக்குற உரிமையாளர் முதல்வர் அதை பத்திரத்தை எடுத்துட்டு வந்து காட்டணும். சார் எனக்கு பத்திரம் இல்லை, பத்திரம் பேங்கில் அடமானதுல இருந்தால் பேங்க்லேருந்து சான்று வாங்கிட்டு வந்து காட்டணும். இல்லை சார் அது வந்து எனக்கு பாக பிரிவினையில் கிடச்சிச்சு, அதில் ஷெட்யூல் பி எந்து, ஷெட்யூல் ஏ பாக பிரிவினையில் வந்து அது எங்கள் அண்ணன்கிட்ட இருக்குது, அதனால் அது மூல நகல் அவங்க கையில் இருக்குது அப்படின்னா அதை பதிவுத்துறை செக் பண்ணிக்கிட்டு அதை அப்புறம் பார்க்க தேவையில்ல. இல்லை அதுலேயே அந்த காலத்தில் பாக பிரிவினையில் 2 போட்டிருப்பாங்க. ஒரிஜினல் பிரதி ஒன்று, அசல் பிரதி ஒன்று, இன்னொன்று ஆளுக்கு ஒரு பிரதி போட்டிருப்பாங்க. அதாவது பிரதி என்பது ஜெராக்ஸ் காப்பி இல்லை, பத்திரம் ஆஃபீஸ்லேயே அது 2 செட்டு 3 செட்டு அப்படியே ஒரிஜினலே ரெடி பண்ணியிருப்பாங்க. ரைட்டுங்களா? அப்போது அந்த பிரதி என் கையில் இருக்குது அப்படின்னா அதனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆக அதுக்கப்புறம் தொலைஞ்சே போயிடுச்சு அப்படின்னா காவல்துறையில் நாம் எஃப்ஐஆர் போட்டு அதை எடுத்துகிட்டு போய் காட்டணும். இப்படி இருந்தால் தான் பொது அதிகாரத்துக்கு பதியணும். பொது அதிகாரம் கொடுக்குற முதல்வர் ஒருத்தருக்கு பவர் கொடுக்க போகிறாருன்னா கண்டிப்பாக இது வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் பத்திரம் பதியும் போது, ஒரிஜினல் பதியும் போது பத்திரம்லாம் பதிகிறாங்க. பத்திரம்லாம் கிரைய பத்திரம் பதியும் போது ஒரிஜினல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு சர்க்குலர் வந்து ஒரிஜினல் உரிமை இருந்தால் அது ஈஸியில் வந்தால் இவங்களுக்கு தான் உரிமை இருக்குது, டைட்டில் இருக்குன்னா அது காட்ட தேவையில்லைன்ட்டு தீர்ப்புகள் எல்லாம் வந்திருக்குது. நீதிமன்றத்தில் தீர்ப்புகள் எல்லாம் வந்திருக்குது. அதனால் வந்து பொது அதிகாரத்திற்கு கண்டிப்பாக அசல் காட்டினாதான் அதிகாரம் கொடுக்கும் பொழுது மோசடிகள் நடக்காமல் இருக்கும் என்பது என்னோட கருத்து. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பவரை வச்சு டைட்டில் எப்படி வந்ததுன்னு இல்லாமல் அதை பதிஞ்சு அல்லது ஒரு உயிலை பதியாமல் அதை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் போட்டு இப்படி அதன் மூலமாக மோசடி பத்திரம் பண்ணுற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இது இந்த 2009க்கு அப்புறம் நடந்துச்சுன்னா இதனை நீங்கள் பார்வையில் காட்டி இந்த உங்களுடைய டிராஃப்டை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய மோசடி பத்திரத்துக்கு நீங்கள் வந்து தீர்வு காண்றது வந்து மிக சிறப்பாக இருக்கும். மனு தன்னைத்தானே வேலை செஞ்சுக்கும். நீங்கள் போய் நின்று எதையும் பேசிக்க தேவையில்ல. அந்த சுற்றறிக்கைகளை மென்ஷன் பண்ணும் பொழுது தன்னைத்தானே மனு வேலை செய்துக்கும். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் என்றி அண்ணனுடன் உறுதுணையாக நிற்கும் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.